அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். விஜய் கட்சியை அழிக்க சீமானோடு இணையவும் தயார், திமுக கொடுத்த அதிரடி ஆஃபர். இந்த ஒரு தகவல் குறித்த அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். தற்போது திமுக பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மிகப்பெரிய எதிரியாக தமிழக வெற்றி கழகத்தை தான் கருதுறாங்க அப்படின்றதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. இதற்கு முதல் முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, ஒரு காலத்துல ஒரு மிகப்பெரிய நடிகராக இருந்து அதற்கு பிறகு அரசியலில் வந்து முதல்வராகவும் ஆயிருந்த எம்ஜிஆர் மாதிரி விஜய் மாறிடுவாரோ அப்படின்றதுலயே திமுக கட்சி விஜய் மேல அதிக அளவில் வன்மத்தை கக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் விஜயோடைய ரசிகர்கள் ஏற்கனவே விஜய் தான் முதல்வர் அப்படின்ற மாதிரி செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்க. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய நடிகராக இருந்தாலும் அரசியலில் ஒரு கத்துக்குட்டி தான் அப்படின்னு கருதக்கூடியவங்க ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் அவர் தமிழ்நாட்டுக்கு நிச்சயமாக நல்லது பண்ணுவார், அதுவும் அவர் சீமானோட இணைந்து அரசியல் பண்ணணும் அப்படின்னு கருதக்கூடியவங்க ஒரு பக்கமும், இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய கூட்டம் பார்த்தீங்கன்னா விஜய்க்கும் சீமானுக்கும் ஆதரவு அதிகமாக கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதை பார்த்து திமுக, அதிமுக, பாஜக எல்லா கட்சிகளுமே ரொம்ப பயத்தில் இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா அதிக அளவில் பொதுமக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, விஜயும் சீமானும் கூட்டணி வச்சு அரசியல் பண்ணாங்க அப்படின்னா நிச்சயமாக எல்லா கட்சிகளையுமே வீழ்த்தி அவங்க ஆட்சியை பிடிப்பாங்க. அதுலேயும் சீமான் முதல்வராகவும் விஜய் துணை முதல்வராகவும் செயல்பட்டாரு அப்படின்னா அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ரெஸ்பான்ஸே வேற மாதிரி இருக்கும் அப்படின்றது தான் எல்லா தரப்பு மக்களாலுமே சொல்லப்படுற விஷயமாக இருக்கு. இன்னொரு பக்கம் அரசியல் விமர்சகர்கள் கூட என்ன சொல்றாங்க அப்படின்னா, விஜய்க்கும் சீமானுக்கும் இருக்கக்கூடிய இந்த அரசியல் ஒற்றுமை அப்படின்றது மக்களை வெகுவாக ஈர்த்து அவங்க இருவருமே கூட்டணி வைக்கணும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு வந்திருக்கு அப்படின்னா எந்த அளவுக்கு திமுக அதிமுக மேல ஒரு பெரிய அதிருப்தியில மக்கள் இருக்காங்க அப்படின்றதான் காட்டுது. ஏன்னா மாற்றம் வந்தே தீரணும் அப்படின்றதுல மக்கள் அதிக அளவில் ஆர்வம் செலுத்துறாங்க. இதனால தான் தமிழக வெற்றி கழகத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஆதரவு போக போகுது. அதுலயும் அவரும் சீமானும் இணைஞ்சிட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்க 26 ஆட்சியை பிடிப்பாங்க அப்படின்றதா கள நிலவரமாகவும் இருக்கு. இதனாலேயே விஜய் ஒருவேளை சீமானோட இணைஞ்சிடுவாரோ, சீமானும் ஏத்துப்பாரோ அப்படின்ற பயத்திலேயே திமுக பார்த்தீங்கன்னா சீமானுக்கு ஒரு மிகப்பெரிய ஆஃபர் கொடுத்திருக்காங்க. அதாவது தமிழக வெற்றி கழகத்தை அழிப்பதற்கு சீமான் கூட இணைய கூட தயார் அப்படின்றதா தற்போது திமுக கொடுத்திருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. நேரடியாகவே நாம் தமிழர் கட்சியுடைய அலுவலகத்திற்கு திமுக தரப்புல இருந்து ஒரு கால் வந்ததும் அதற்கு பிறகு பல கோடி ரூபாய் பேரமும் பேசியிருக்காங்க. சீமான் கூட்டணிக்கு தயார் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டாரு அப்படின்னா நிறைய தொகுதிகளை சீமானுக்கு தருவதற்கு திமுக தற்போது தயாராக இருக்காங்க அப்படின்றதான் கள நிலவரமாக இருக்கு. எல்லா இடங்கள்லையுமே சீமானை தனக்கு எதிரியாக கருதிட்டு இருந்த திமுக கட்சி தற்போது அப்படியே உல்டாவாகி சீமானோட இணைய தயாராகி இருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போதே சீமானுடைய ஒரு மிகப்பெரிய சாதனையாக தான் பார்க்கப்படுது. எது எப்படியாக இருந்தாலும் திமுகவோட சீமான் இணையவே மாட்டாரு அப்படின்றத நம்ம அனைவருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயமாக இருக்கு. விஜயை வீழ்த்துவதற்காக தான் இணையறாங்க அப்படின்னும் போது இதுலயும் சீமான் அவர்கள் உடன்படுறதற்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். மக்கள் அனைவருமே சொல்ற மாதிரி விஜயும் சீமானும் இணைந்து அரசியல் பண்ணாங்க அப்படின்னா என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படின்றது உங்களுடைய கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.